தன்னுடைய தவ வலிமையாலும் முருகன் மீது கொண்ட பற்றினாலும் முருகனையே நேரில் பார்த்த பாம்பன் சுவாமிகளுடைய குரு பூஜை நன்னாள் இன்று. இன்று மேலும் சஷ்டி திதியும் கூட, இரண்டும் சேர்ந்து வருவது மிகவும் அபூர்வ தினம். அப்படிப்பட்ட பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட சண்முக கவச்சத்தை தான், அதாவது தமிழில் இருக்கக்கூடிய சண்முக கவச்சத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினம் நாம் இதை கேட்பதே என்பதே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கும். மேலும் முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பான் என்பதாக பலஸ்ருதி. இப்ப அந்த கவச்சத்தை தெரிஞ்சுக்கலாம். அண்டமாய் அவனியாகி அரியொணாப் பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாது அவிழ் கடம் பந்தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசு அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவ சுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல் விழாவும் திருமக மருகன் காக்க. ஆசு இலா மார்பை ஈர ஆயுதன் காக்க. எந்தன் ஏசு இலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதனை காக்க. தருகன் ஏறிடவே என் கைதளத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின் முதுகை சேய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மங்கை ஊர்த்தியோன் காக்க. வம்புதோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணன் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சுடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சரன் நேர ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஏரக தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனி நாதபரன் அகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் மாதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்தத் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் இராக்கதவை பலகணத்து எவை ஆனாலும் கிரிகொள் இணைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க.
ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனியில் வேல் சூலங்களும் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியம் உலர் ஊன் ஊன்பார் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெய்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் இணைமேல் கட்ட தவ்விய வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையயில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோள மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேல் நண்டு காளி செய்யன் ஏறு ஆலபள்ளி நகமுடை ஓந்தி பூரா நளி வண்டு புலியின் பூச்சி புகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் ஏறு தண்டுடை திருக்கை மற்று நிலத்திலும் சலத்திலும் தான் நெடிதுயர் தார்க்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியம் கைவேல் நவக்கிரக கோல் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிடமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடக் கண்ட மாலை குமுருவிப் புருதி உண்மம் குடல்வரி ஈழை காசம் நிமிரொணாது இருந்தும் வெட்டை நீர் பிரேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளை தீ மந்தம் சனத்திலே கொல்லும் சல்லி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெரும் சத்திவடி வேல் காக்க. தவணமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் சுவரமே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு வாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழு நோய்க்கள் இமைக்கு முன் உரு வலிப்போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடவென்றே துடிக்க கல்லிலும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபட்டர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிலை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் விளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆர் சட்டிநாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்புயன் வேல்முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்வின் காக்க, சக்கரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க, சிகரமின் தேவமோழி திகழிவேல் நீள்மேல் காக்க, ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க, அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க, தெற்கில் எஞ்சிடா கதிர் காமத்தோன் இகழுடை கரவேல் காக்க, லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர் தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலைவரா காக்க, மேற்கில் இகல் அயில் காக்க, வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க, வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவின் கையில் நிமிர்க்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிளிதுளை துளைவேல் காக்க, இழந்து போகாத வாழ்வை ஈயும் முந்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க, திடமுடன் மயிலும் காக்க, இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அருமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க, ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவகாமி காக்க, தெளி நடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க, இறகுடை கோழித் தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க, திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ்வில் இராவில் காக்க, நரவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க, மறைதொழ குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க, இனமினத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ரொம்ப அற்புதமான தமிழில் இருக்கக்கூடிய கவசம். இன்றைய தினம் கேட்பதே, பாராயணம் செய்வதே என்பதே முருகப்பெருமானுக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியது. கட்டாயம் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க முருகப்பெருமான் ஏதாவது ரூபத்தில் வந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்ப்பார் என்ற கருத்தோடு நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.